சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரகுராம் வீட்டுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் வந்து கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை தேடாதீங்கன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கள் தலையில் மண்ணை வாரி போட்டுட்டு போயிட்டாங்க ஐயான்னு சொல்லி அழுகுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே எங்கய்யா. அவள் எங்கே போனா யார் கூட போனான்னு எங்களுக்கு தெரியல சாமி, அதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் சாமின்னு கதறாங்க. போலீஸ்க்கெல்லாம் போனால் இந்த விஷயம் ஊருக்கே தெரிஞ்சிரும் ஐயா. அதுக்கப்புறம் எங்களால் இந்த ஊருக்குள்ளே தலை காட்ட முடியாது, எங்கள் உசிரே போயிரும் ஐயா. காதுங்காதும் வச்ச மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா எங்கள் மானம் தப்பும் ஐயா. அப்புறம் கூட அந்த விஷயத்தை பார்த்துக்கலான்னு சொல்லி அழுகுறாங்க. எப்படியெல்லாம் வளர்த்து இப்படி பண்ணி போட்டு போயிட்டாள் ஐயா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியோ வெடியறதுக்குள்ளேயே நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க ரகுராம். சிவா நம்ம ஆளுங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்களையும் ஒரு ஆளை சப்போர்ட்டு கூட்டிகிட்டு போய் அவள் எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வா, 24 மணி நேரத்தில் நீ தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்துடணுங்கிறாங்க. சரி நான் சல்லடை போட்டு சலிச்சு எங்கே இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சிவராமன் ஆளுங்களை கூட்டிகிட்டு தேடுறதுக்கு போகிறாங்க. கவலைப்படாத போங்க, நாளைக்கு காலையில் உங்கள் பொண்ணு இங்கே கொண்டு வந்து நிறுத்துறோங்கிறாங்க. ஐயா உங்களை நம்பித்தான் நாங்கள் போகிறோங்கிறாங்க. நீங்கள் தைரியமாக போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க ரகுராம். ஜானகிக்கு அந்த அம்மா சொன்னதையே நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டு தூக்கமே இல்லாமல் படுத்திருக்காங்க. ஜானகி தூக்கமே வராமல் அந்த அம்மா சொன்னதையே நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னைய தேடாதீங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு எவங்கூடயோ ஓடிட்டான்னு தலைதலையாக அடிச்சுக்கிட்டு அழுததை நினச்சி பார்க்குறாங்க ஜானகி. மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன பதில் சொல்லுவேன், ஊர்க்காரங்க முகத்தில் எப்படி முழிப்பேன்னு அவங்க அப்பா கதறினதையும் நினச்சி பார்க்குறாங்க. ரகுராம் திரும்பி பார்க்குறாங்க. என்ன ஜானகி இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறேங்கிறாங்க. எதையோ மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறேன், என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க. பவானி கதிரேசனோட பொண்ணு கிடைச்சிட்டாலாங்க, நம்ம சிவராமன் கூட தேடுறதுக்கு போனாரே கிடைச்சாலான்னு கேட்குறாங்க. இன்னும் எந்த தகவலும் வரல ஜானகிங்கிறாங்க. பாவங்க, கல்யாணத்துக்கு தேதியெல்லாம் குறித்து பத்திரிக்கையும் அடிச்சிட்டாங்களாமா, இப்போ போய் இப்படி பண்ணிட்டாலேங்கிறாங்க ஜானகி. ஆமாம் காலையில் கண்டிப்பாக எப்படியும் சிவராமன் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து நிறுத்துவான் பாருங்கிறாங்க ரகுராம். இதுக்கு போய் இவ்வளவு நேரமாக நீ தூங்காமல் இருந்தேன்னு கேட்குறாங்க. ஆமாங்க, பிள்ளைய பெற்றவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க பாருங்க. பெற்றவங்க செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்கு சேருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளைங்க செய்கிற பாவத்தை எங்கே கொட்டி கழிக்கிறது? பெற்றவங்களோட அருமை தெரியாமல் இருக்காங்க பிள்ளைங்க. அவங்களோட சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. பெற்றவங்க சேர்த்து வச்ச கௌரவத்தை 5 நிமிஷத்தில் குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. பெற்றவங்களோட வலி என்னங்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது. அவங்க ஒரு தாய் தகப்பன் ஸ்தானத்துக்கு வரும்போது தான் அந்த வலியும் வேதனையும் என்னங்கிறது அப்போ தான் அவங்களுக்கு புரியும். சிவ எப்படியாவது அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்துட்டா தேவையில்ல, பிரச்சனை தீர்ந்துடுங்கிறாங்க ஜானகி. வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே இருக்குங்கிறாங்க ரகுராம்.
அவ
ஒன்றும் சும்மா போகலையே, ஒரு பையனோட ஓடி போயிருக்கா. அவ திரும்பி வந்தாலும் சம்மந்தி வீட்டுக்கும் ஊருக்கு இவங்க தானே பதில் சொல்லணும், எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும். அதனால நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குதுங்கிறாங்க ரகுராம். ஏன் தான் இந்த பிள்ளைங்க இப்படி பண்றாங்களோ? சரி அது வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், நீ பேசாம தூங்குங்கிறாங்க. இல்லைங்க, கண்ணை மூடினா தூக்கமே வர மாட்டேங்குது. அதே மாரி கண்ணை மூடி தூங்கலான்னு நினைச்சாலும் அந்த அப்பா அம்மா கதர்னு தான் என் ஞாபகத்துக்கே வந்துட்டு இருக்குங்கிறாங்க. அந்த பொண்ணு கிடைச்சிட்டான்னு நினச்சிட்டு நீ நிம்மதியாக தூங்கு ஜானகிங்கிறாங்க. பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்சதுமே ஜானகி வெளியில வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ரகுராம் சாமி கும்பிடலான்னு போறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. ஜானகி நிற்கிறத பார்த்துட்டு என்ன ஜானகி ஏன் வெளியிலேயே நிற்கிறேங்கிறாங்க. இல்லைங்க சிவா வந்துட்டாரான்னு பார்த்தேங்கிறாங்க. இன்னும் நீ அதையே தான் நினச்சிட்டு இருக்கிறியா, அவன் வந்துருவா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாங்க. அச்சோ சாமி கும்பிட வந்துட்டாங்க, காப்பி கேட்பாரு, சரி சீக்கிரமா போய் காப்பி போடலான்னு உள்ள போயிடுறாங்க ஜானகி. மாயா ரூம் நிக்கிட்டு வெளியில வராங்க. அங்கே சீனு நிற்கிறாங்க. என்ன சீனு காலையிலேயே வாசல்ல நிற்கிறியே என்ன?
ஒன்றும் இல்லை மாயா, உன்னை பார்க்கலான்னு வந்தேன், நீயே கதவை நீக்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க. சரி என் ரூமுக்கு நீ எதுக்கு வரலான்னு நினச்ச அப்படின்னு கேட்க, இல்லை கையில் தீக்காயம் பட்டிருக்கே அதுதான் நிலம் விசாரிக்கலான்னு வந்தேங்கிறாங்க. பாருடா அக்கறையெல்லாம் பலமாக இருக்குங்கிறாங்க. ஆமாம் இருக்காத பின்ன, நீ யாரு அப்படின்னு கேட்க, நான் மாயாங்கிறாங்க. மாயா தான் இருந்தாலும் நீ யாரு? எனக்கு என்னோட காதலி, அதுவும் இல்லாமல் நீ என்னோட ஃபியூச்சர் ஒய்ஃப். காதலிக்கு வலிச்சா காதலனுக்கும் வலிக்கத்தானே செய்யுமாயா? ஓ அப்படியா, அப்போ என்னோட வலி உனக்கு தெரியுமாங்கிறாங்க. ஆ எனக்கும் தெரியும், நீ சொன்னா தானே எனக்கு தெரியுங்கிறாங்க சீனு. உனக்கு கையில் அடிபட்டிருக்கு, நெருப்பு காயம் வேற, ரொம்ப எரிச்சலாக இருக்கும், உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, கையில் தண்ணி படக்கூடாது, உன்னால் குளிக்க கூட முடியாதே. சரி குளிக்க போகும்போது உனக்கு ஹெல்ப் என்ன சொல்லு, நான் பண்ணுறேங்கிறாங்க. டேய் இப்போ உனக்கு என்ன தாண்டா பிரச்சனைன்னு கேட்குறாங்க மாயா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் முன்னால் வந்தேங்கிறாங்க. அப்படியா, எனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்துட்டேன், டேங்கில் தண்ணியில் போய் அதை மோட்டர் போட்டு விடுங்கிறாங்க.
சரி
எது இதுதான் ஹெல்ப்பா? நான் கூட வேறு என்னென்னமோ நினச்சேங்கிறாங்க சீனு. நினைப்பேடா நீ நினப்ப, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தனம் இருக்கா, முதல்ல நீ போடா போ. ஆமாம் தனம் இருக்கல்ல, சரி எதுக்கு இப்படி விரட்டுற? டேய் நான் விரட்டும் இல்லை மிரட்டும் இல்லை, புருஷனாக இருக்கு உனக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திக்கிறாங்க மாயா. மாயா சீனுக்கிட்ட பேசினதெல்லாம் ரசிச்சு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சீனுவும் அட போ மாயா அப்படின்ட்டு போறாங்க. ரகுராம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஊர் பெரியவங்க ஒருத்தர் அவசரமா வந்ததும் ரகுராம் ஐயா வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சத்தம் போடுறாங்க. அவங்க சத்தத்துல வீட்டில் இருந்த அத்தனை பேரும் வெளியில வந்துடுறாங்க. என்னாச்சுங்க ஐயான்னு வந்து கேட்குறாங்க. நம்ம கதிரேசனும் பவானியும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்லி அழுறாங்க. என்ன நடந்தது சொல்லுங்கன்னு ரகுராம் கேட்குறாங்க. ஊர் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் பயந்து அவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்கன்னு வந்து சொல்றாங்க. யாருமே எதிர்பார்க்கலைங்க ஐயா, ரெண்டு பேருமே பணமா கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. சரி நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன்னு சொல்லி அனுப்புறாங்க ரகுராம். ஜானகி ரகுராம் ரெண்டு பேருமே அந்த தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. ஊர்க்காரங்க உறவுக்காரங்க எல்லாரும் கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வராங்க. எல்லாருமே கதறிக்கிட்டு அழுகுறாங்க. பாருங்க ஐயா, பொண்ணு ஓடி போனதை தாங்கிக்க முடியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்க ஐயா. பொண்ணை தான் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரதா இருந்தோமே, அதுக்குள்ள ஏன் இப்படி பண்ணிட்டாங்க? கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாலும் போனமான போனது தானே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க ஐயான்னு அழுகுறாங்க. பொண்ணை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதான்னு கேட்கறாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா, கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறாங்க. ஐயா இனிமே அவ வந்தா என்ன வரலன்னா என்ன, இவி ரெண்டு பேர்த்தோட உசுரை வாங்கிட்டாலே அவ. இறந்து போனவங்களோட பொண்ணு அந்த கூட்டிகிட்டு போன பையனோட வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஊர் மக்கள் எல்லாருமே அந்த புள்ளைய போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு அழுகுறாங்க, சாபமிடுறாங்க. அந்த புள்ள ஒரு பக்கம் அப்பனை ஆயாலையும் நினைச்சு கதறுது. ஓடி போய் உங்க அப்பனை ஆத்தாலே இப்படி சாகடிச்சிட்டியே, உனக்கு அந்த காதலெல்லாம் தேவைதானான்னு கேட்குறாங்க. உங்க அப்பனை ஆத்தாலும் உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, நீ அதையெல்லாம் நினைச்சு பார்க்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியேன்னு அதுல ஒரு அம்மா அழுகுறாங்க. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, நாசமா தான் போயிடுவேன்னு சொல்லி அடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கூட்டத்துல எல்லாரும் வாய்க்கு வந்த வார்த்தைகளை அள்ளி வீசிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாங்க, நிச்சயம் பேசி பத்திரிக்கை அடிச்சு ஊர் முழுக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமா நீ? அப்ப நான் உசுரே போச்சே, பெத்தவங்களோட காதல் தானே முக்கியம், காதல் பெருசுன்னு போய் இப்ப ரெண்டு உசுறு வீணா போச்சேன்னு சொல்லி அழுது கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடுனதே ஓடுனே, நிச்சயத்துக்கு முன்னாடியே ஓடக்கூடாதா, முதல்லயே சொல்லி தொலைச்சிருக்க கூடாதா, உசுரோடவாவது இருந்திருப்பாங்கன்னு சொல்லி சொல்லி அழுகுறாங்க. இது எல்லாமே ஜானகியும் ரகுராமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஜானகி மனசுல என்னென்னமோ ஓடுது. தைரியமா மாயா கழுத்தில் தாலி கட்ட சீனு தாலி எடுத்துக்கிட்டு போனதை நினைச்சு பாக்குறாங்க. சீனு சாப்பிட்டு வச்ச எச்ச பிளேட் எடுத்து மாயா சாப்பிட்டதை நினைச்சு பாக்குறாங்க. சீனுவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியமா பார்த்து சிரிச்சுக்கிறத அந்த காதலை புரிஞ்சுக்கிட்டாங்க ஜானகி. சீனு மாயாவோட பிரச்சனைக்கு சீக்கிரமா முடிவெடுத்தாகணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் அலங்கோலம் ஆயிரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க ஜானகி. சிவா கூடவே இருந்து எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க ரகுராம். பெத்த பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காகத்தான் வீட்டுல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பெத்தவங்களோட சந்தோஷத்தை அழிக்கிற மாதிரி காதல்ங்கிற பேரையில நீங்களா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துக்க வேண்டியதுன்னு திட்டி விட்டுட்டு போறாங்க. இந்த பொண்ணு பண்ணின தப்பு எத்தனை தலைமுறையை பாதிக்கும்னு சொல்லிட்டு ஜானகி வா போலான்னு ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. சிவராமன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுத்து அடக்கம் பண்றதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க ஜானகி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனதும் மாயா கிட்ட இதை பத்தி பேசணும்னு போறாங்க. ஜானகி சீனு மாயா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த மாதிரியும் ரகுராம் அதை நினைச்சு நெஞ்ச பிடிச்சு அப்படியே விழுந்த மாதிரியும் நினைச்சு பார்க்குறாங்க. மாயா விஷயத்துல நம்ம ஒரு முடிவு எடுக்கல, நம்ம குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துரும்னு சொல்லிட்டு மாயாவை தேடிட்டு போறாங்க ஜானகி. ஜானகி மாயாவை பார்த்து சத்தியம் கேட்குறாங்க. நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு உங்க அம்மா மாதிரி நீ சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு கேட்குறாங்க. தெரியுமா எங்க அம்மா ஒன்றும் உங்க சத்தியத்தை மீறினதில்லைன்னு சொல்றாங்க. ஜானகி என்னடா இது இப்படி சொல்றாளேன்னு அப்படி ஆச்சரியமா பார்க்குறாங்க. மாயா என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளும் நாளை எபிசோட்ல பார்க்கலாங்க.